தேங்காய் எண்ணெய் இருக்கா? அது போதும். உடல் எடை எப்படி குறையுது பாருங்க. கஷ்டப்பட்டு எடை குறைக்க தேவையே இல்லை. இன்றைய காலத்தில் அதிக எடை என்பது பலருக்கும் ஒரு பொதுவான பிரச்சனையாகிவிட்டது. உடல் பருமன் அதிகரிக்க காரணமாகும் வாழ்க்கை முறை, தவறான உணவு பழக்கங்கள், ஹார்மோன்களின் மாற்றங்கள் ஆகியவைதான். இதனால் சர்க்கரை, இரத்த அழுத்தம், மூட்டுவலி போன்ற நோய்கள் எளிதில் தாக்குகின்றன. எடை அதிகரித்த பிறகு அதை குறைப்பது மிகவும் சிரமமான வேலை. ஆனால் நிபுணர்கள் கூறுவது படி நம்முடைய அன்றாட வாழ்விலேயே தேங்காய் எண்ணெயை பயன்படுத்தினால் எடையை கட்டுக்குள் கொண்டு வரலாம். தேங்காய் எண்ணெயின் சிறப்பம்சம் என்னவென்றால் அது உடலில் எளிதாக ஜீரணமாகிவிடுகிறது. மற்ற எண்ணெய்களைப் போல் கொழுப்பு சேமிக்காமல் உடனே ஆற்றலாக மாறுகிறது. இதனால் உடலில் தேவையற்ற கொழுப்பு சேர்வது குறைகிறது. அதாவது நீங்கள் சாப்பிட்ட உணவு உடலுக்கு பளுவாக இல்லாமல் உடனடியாக சக்தியாக மாறும். இதுவே எடை குறைய முக்கிய காரணம் என்று நிபுணர்கள் தெரிவிக்கின்றனர். மேலும் ஹார்மோன்களின் சமநிலையை பராமரிக்க தேங்காய் எண்ணெய் பெரிதும் உதவுகிறது. பெண்களுக்கும் ஆண்களுக்கும் ஹார்மோன்கள் சீராக இருந்தால் உடல் இயல்பாக சுறுசுறுப்பாக இருக்கும். சமநிலையின்மை ஏற்பட்டால் எடை திடீரென அதிகரிக்கும் அபாயம் இருக்கிறது. தேங்காய் எண்ணெயில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் ஹார்மோன்களை சீராக்கி உடலின் இயல்பை காப்பாற்றுகின்றன. இதனால் மெதுவாகவும் பாதுகாப்பாகவும் எடை குறையும். இது தவிர இரத்தத்தில் சர்க்கரை அளவை கட்டுப்படுத்தவும் தேங்காய் எண்ணெய் பயன்படுகிறது. சர்க்கரை அளவு அதிகமாக இருந்தாலோ திடீரென குறைந்தாலோ உடலில் கொழுப்பு சேரும். ஆனால் தேங்காய் எண்ணெய் இதை சமநிலைப்படுத்தி கூடுதல் கொழுப்பை கரைக்க உதவுகிறது. இதனால் நீண்ட காலத்தில் உடல் எடை குறையும். அதே நேரத்தில் உங்களுக்கு சோர்வு இன்றி சுறுசுறுப்பு கிடைக்கும். பயன்படுத்தும் முறைகள் எளிது. தினமும் காலையில் 1 டீஸ்பூன் தேங்காய் எண்ணெயை வெந்நீரில் அல்லது தேநீரில் கலந்து குடிக்கலாம். பலரும் இதை மார்னிங் ட்ரிங்க் போல பழக்கமாக வைத்திருக்கிறார்கள். சிலர் இதை காஃபியிலும் சேர்த்து குடிக்கின்றனர். இதனைத் தொடர்ந்து சில வாரங்கள் செய்தால் உடலில் இருந்தே மாற்றம் தெரியும். அதேபோல் இறைச்சி உணவில் கூட தேங்காய் எண்ணெயை சேர்க்கலாம். மசாலா தடவிய இறைச்சியை சமைக்கும் முன் சிறிதளவு தேங்காய் எண்ணெயை தடவி சமைத்தால் சுவையும் அதிகரிக்கும். அதே சமயம் உடலில் கொழுப்பு சேர்வதும் தடுக்கப்படும். அசைவம் சாப்பிடுவோர் எடையை கட்டுக்குள் வைத்திருக்க இதுவும் ஒரு நல்ல வழியாகும். மிக முக்கியமாக நாள்தோறும் சமையலிலேயே மற்ற எண்ணெய்களை காட்டிலும் தேங்காய் எண்ணெயை பயன்படுத்தினால் ஆரோக்கியம் தானாக மேம்படும். சமைக்கும் உணவுகள் சுவையாகவும் எளிதில் ஜீரணமாகவும் இருக்கும். குடும்பம் முழுவதும் ஆரோக்கியமாகவும் நீங்கள் எடை குறையவும் உதவும். இயற்கையாகவும் பக்க விளைவுகளின்றியும் கிடைக்கும் இந்த முறையை பயன்படுத்தி பாருங்கள்.